அனைவருக்கும் Aranga Sekhar யூடியூப் சேனல் வாயிலாக இன்றைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய வீடியோவில் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் வெற்றி பெறுமா, திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக வருமா தமிழக வெற்றிக் கழகம்? நான் ரெடி தான் வரவா? வாருங்கள், வீடியோவுக்குள் பாருங்கள், பகிருங்கள், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. இன்னைக்கு ட்ரெண்ட் என்னன்னா, நம்முடைய தளபதி அவர்கள், அதாவது இளைய தளபதிம்பாங்க அவங்க, தளபதி தலை அப்படின்னு, அதாவது தளபதி விஜய் அவர்கள் தற்போது அரசியலில் குதித்து விட்டார். அதுதான் இப்ப ட்ரெண்டு. இந்திய ஜனநாயகத்தில் இந்திய குடியுரிமை பெற்ற எவரும் கட்சி தொடங்கலாம். என்ன இவர் கட்சி தொடங்கிட்டாருன்னு அது ஒரு பெரிய இது நடந்துகிட்டு இருக்கு. அதெல்லாம் கிடையாது. நடிகர்கள் நாடாளக்கூடாது, அவர்கள் கட்சி தொடங்கக்கூடாது, அரசியலில் ஈடுபடக்கூடாது என்பதுதான் பழைய கதை. ஓட்டு போட உரிமை உள்ள எவரும் கட்சி தொடங்கலாம், அரசியலில் ஈடுபடலாம், கட்சி தொடங்கி ஆட்சியை கூட பிடிக்கலாம், அதில் அமரலாம். இதெல்லாம் வரலாறு. ஆனால் என்ன ஒரு விஷயம்னா, எல்லாம் பெருசு இல்லை, கட்சி தொடங்கி ஆட்சியை பிடித்து அதில் அமர்ந்து மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும். அதுதான் அங்க முக்கியம். அப்பத்தான் மக்கள் உங்களை தொடர்ந்து ஆதரிப்பார்கள். இன்றைய தமிழக அரசியலை எடுத்துக்கொண்டோம் என்றால், கர்ம வீரர் காமராஜருக்கு பிறகு அரசியலின் போக்கு திசை மாறி போய்கொண்டிருக்கிறது. நாடகத்துறையில் இருந்து திரைப்படத்துறையில் நுழைந்தவர்களின் ஆதிக்கம் தொடங்கி நடைபெற்று வருகிறது. மேடை பேச்சில் ஜாலம் காட்டியவர்களுடைய காலம் அது. அப்ப காமராஜருக்கு பிறகு நீதி கட்சி, திராவிடர் கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், அதிலிருந்து பிரிந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற கட்சிகள் மக்கள் மத்தியில் செல்வாக்கு பெற்று ஆட்சி கட்டலில் ஆட்சி கட்டிலில் அமர்ந்து ஆட்சி புரிந்து வந்தன. ஏழை எளிய மக்களுக்கான ஆட்சி, ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் என்றார் திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிறுவனர் அண்ணாதுரை அவர்கள். அண்ணாவும் சரி, கலைஞரும் சரி, நாடகத்துறையில் வசனங்கள் எழுதி புகழ் பெற்றவர்கள். சினிமாவிலும் அவர்களுடைய ஆதிக்கம் அப்போது இருந்தது.
பராசக்தி படத்தில் கலைஞர் எழுதிய வசனங்கள், அதற்கு சிவாஜி கணேசன் அவர்கள் பேசி நடித்தது, அங்கிருந்துதான் ஆரம்பமானது திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசியல். அது மட்டுமல்ல, எம்ஜிஆர் சிவாஜி இருவரின் திறமையும் சேர இன்னும் ஏறியது அதனுடைய செல்வாக்கு. ஆனால் ஒரு கட்டத்தில் எம்ஜிஆரை உயர்த்தி சிவாஜியை ஓரங்கட்டிய வரலாறும் அனைவருக்கும் தெரியும். அதன் பின்னர் தான் காமராஜரை தன் தலைவராக ஏற்றுக்கொண்டார் சிவாஜி கணேசன் இறுதி வரை உறுதியாக. திமுக ஆட்சியில் அமர்ந்த பின்னர் காங்கிரஸ் கட்சி கரைந்து கொண்டிருந்தது. இன்று வரை கரை சேர முடியவில்லை. திமுகவுக்கு பிறகு எம்ஜிஆர் தொடங்கிய அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அண்ணா முன்னேற்ற கழக அதனுடைய ஆட்சி ஆட்சியில் அமர்ந்தது. மறைவுக்கு எம்ஜிஆருடைய மறைவுக்கு பின் ஜெயலலிதா வந்தார், அவரும் ஆட்சியில் அமர்ந்தார். இன்று வரை திமுக அதிமுக என்று மாறி மாறி திராவிட கட்சிகள் தான் ஆட்சி கட்டில் அமர்ந்து ஆட்சி செய்து வருகின்றன. இவையெல்லாம் திரைத்துறையில் இருந்தவர்கள் தான் சாதித்து காட்டினார்கள். எல்லாரும் காமராஜருக்கு பிறகு வந்த கலைஞர், எம்ஜிஆர், ஜானகி அம்மாள், ஜெயலலிதா, இப்போது வந்துள்ள நம் முதல்வர் ஸ்டாலின் வரை திரைத்துறையில் இருந்தவர்கள் தான். எல்லாம் ரைட்டு, நீங்க ஸ்டாலினையும் ஐயா முதல்வருடைய ஸ்டாலின் ஸ்டாலினையும் இதுல சேர்த்துட்டீங்களேன்னா, கலைஞர் ஏற்படுத்தி கொடுத்த அஸ்திவாரம் அதுதான். அந்த ஒரு அஸ்திவாரத்துல தான் இவருடைய தன்னுடைய உழைப்பாலும் உயர்ந்தார் என்று வைத்துக்கொள்ளார். அதே சமயத்தில் மு க ஸ்டாலின் அவர்கள் நாடகத்திலும் நடித்திருக்கிறார், சீரியல்ல நடித்திருக்கிறார். அதனால அவரும் அந்த இது நாடக சம்பந்த நாடகத்துறை சம்பந்தப்பட்டவர் தான், அவரும் அந்த கலைத்துறை சம்பந்தப்பட்டவர் தான். இப்போது அவருடைய புதல்வர் உதயநிதி அவர்கள் சினிமா ப்ரொடியூசராக ரெட் ஜெயண்ட் மூவிஸினுடைய ப்ரொப்பரைட்டராக இருந்து கொண்டிருக்கிறார். ஆக தமிழக அரசியல் எப்போதும், அதாவது காமராஜருக்கு பிறகு சினிமாவையே சுற்றி வருகிறது. மேலும் மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்த், மக்கள் நீதி மையத்தின் தலைவர் கமலஹாசன், நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான், சமத்துவ கட்சியின் தலைவர் சரத்குமார், இப்படி பல பேர் திரைத்துறையில் இருந்தவர்கள் தான். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூட ஆரம்பத்திலிருந்தே தன் படங்களில் பஞ்ச் டயலாக் பேசி, அதாவது அரசியல் வசனங்கள் பேசி ரசிகர்கள் மத்தியில் தான் அரசியலுக்கு வருவேன் என்று ஆசை காட்டி கடைசி வரை வரவே இல்லை. அவருடைய சூழ்நிலை அப்படி, அதை தவறாக சொல்ல முடியாது. இப்ப விஷயம் என்னவென்றால், மேலே குறிப்பிட்டபடி இந்திய ஜனநாயக நாட்டில் யார் வேண்டுமானாலும் அரசியலுக்கு வரலாம். ஆனால் அவர்களுக்கு மக்கள் மத்தியில் செல்வாக்கு இருந்து ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றும் திறமை இருக்க வேண்டும். அங்க அதுதான் முக்கியம். அது அண்ணா, கலைஞர், எம்ஜிஆர், ஜெயலலிதா போன்றவர்களுக்கு அந்த திறமை இருந்தது. ஆனால் நடிகர் விஜய் தற்போது தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை ஆரம்பித்து விட்டார். அவருக்கு நம் யூடியூப் சேனல் மூலமாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடவில்லை என்று அவர் அறிவித்து விட்டார். அத்துடன் யாருக்கும் ஆதரவில்லை என்றும் கூறிவிட்டார். ஆக அவர் தமிழக அரசியல் களத்தில் குதிக்க இருக்கிறார். தேர்தலில் தன் கட்சி வேட்பாளர்களை களம் களம் காண வைக்க இருக்கிறார். ஒருவிரல் புரட்சி உருவாக்க நினைக்கிறார். திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக தன் கட்சியை கொண்டு வர நினைக்கிறார். அதுதான் அவருடைய இலக்கு. அதாவது அவருடைய இலக்கு சொல்லியிருக்காரு, கவனிச்சீங்களா? அவருடைய இலக்கு என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்தின் சட்டசபை தேர்தலில் வெற்றி பெறுவதே இலக்கு. அதுதான் இலக்குங்கிறார். அது சாத்தியமா இல்லையா என்பதை நாம் முடிவு செய்ய முடியாது. நாம்னா தமிழக மக்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். அவருக்கு நம் யூடியூப் சேனல் வாயிலாக மீண்டும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இது இப்படி நிலவரம் அவருடையது. தற்போது பாராளுமன்ற தேர்தலில் உள்ள நிலவரம் அப்பப்போ சொல்லிட்டு இருக்கோம். அதனுடைய நிலவரம் என்னன்னா, திமுக கூட்டணி வேகம் பிடித்து விட்டது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பிப்ரவரி பதிமூன்றுக்குள் தொகுதி ஒடி ஒதுக்கீடு முடித்து முடித்து விட வேண்டும் என்று அறிவித்துள்ளார்கள். இதுல மக்கள் நீதி மய்யம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியில் மையம் கொள்ளும் என்றே கிட்டத்தட்ட தெரிந்து கொண்டிருக்கிறது. கோவை, தென் சென்னை தொகுதிகள் அதற்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. கமலஹாசன் கூட போட்டியிடுவார். அப்படி திமுக கூட்டணி திமுக கூட்டணியில அதனுடைய கூட்டணி கட்சிகள் ஒவ்வொன்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொகுதிகள் கூட கேட்போம் என்கிறார்கள், கம்யூனிஸ்ட் கட்சி தொகுதிகளை கூட கேட்போம் என்கிறார்கள், காங்கிரஸ் கட்சியும் தொகுதிகளை கூட கேட்போம் என்கிறார்கள். இருப்பது நாற்பது சீட்டுகள். இதை முடித்து அவர்கள் பிப்ரவரி பதிமூன்றுக்குள் திமுக கூட்டணி இறுதி செய்யப்பட்டுவிடும் என்கிறார்கள். அது ஒரு பக்கம் இருக்க, அதிமுக இன்னும் குழப்பத்தில் தான் உள்ளது. இன்றைய நிலவரப்படி இன்றைய நிலவரப்படி அதிமுகவை பொறுத்தவரை அந்த இவர் இருக்காரு ஜி கே வாசன், அதாவது தமிழக காங்கிரஸா மூப்பனாருடைய கட்சி, அவர் வந்து ஏடிஎம்கே நம்ம எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்தித்து பேசியிருக்கிறார். ஆக அதிமுக கூட்டணியில் ஜி கே வாசனுடைய கட்சி இணைய வாய்ப்பு இருக்கிறது, அதுதான் தெரியுது. மற்றபடி தேமுதிகவுடைய நிலை என்ன என்று தெரியவில்லை, பாமகவுடைய நிலை என்ன என்று தெரியவில்லை. இதெல்லாம் எங்க போய் சேருவாங்க? பாமகவை பொறுத்த வரைக்கும் நான் பாஜக கூட்டணிக்குத்தான் செல்வார்கள் என்று நினைக்கிறேன். என்னை பொறுத்தவரை தேமுதிகவும் அப்படி வரலாம், ஆனால் இன்னும் முடிவாகவில்லை. அதான் சொல்றேன், பாமக பாஜக பக்கம் சாயும் என்று நான் நினைக்கிறேன். ஏழு தொகுதிகள் அவர்கள் கேட்கிறார்கள். தேமுதிகவுடைய நிலை தெரியவில்லை. அப்பதான் அவங்க பொதுக்குழு கூட்டி இருக்கிறாங்க, அவங்க பார்க்கலாம். போக போக தெரியும் பாராளுமன்ற தேர்தல் அரசியல் நிலவரங்கள். இதை ஒவ்வொரு வாரமும் நான் உங்களிடம் கூற விரும்புகிறேன் என்று கூறி உங்களிடம் என்று விடைபெறுவது உங்கள் Aranga Sekhar. நன்றி, வணக்கம்.